1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம். இந்த இரண்டாவது அதிகாரத்துல பவுல் மொத்தம் 3 காரியத்தை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்துவை குறித்த தன்னுடைய பிரசங்கம் தேவ ஞானத்தினால் நிறைந்ததுன்னு சொல்றாரு. ரெண்டாவது தேவனுடைய ஆவியினால் நிறைந்ததுன்னு சொல்றாரு. மூன்றாவது ஜென்ம சுவாபமான மனுஷனை குறித்தும் ஆவிக்குரிய மனுஷனை குறித்தும் குறிப்பிடுறாரு. இப்போ ஃபர்ஸ்ட், நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக காணப்படவில்லை. நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனிப்புள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாய் இருந்தது. தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை குறித்து பேசுகிறோம். அது இந்த பிரபஞ்சத்திற்குரிய ஞானம் அல்ல, தேவ ஞானம். தேவ ஞானத்தினாலேயே பேசுகிறோம். இந்த தேவ ஞானம் எப்படிப்பட்டதுன்னா, உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். இந்த ஞானத்தை இப்பிரபஞ்சத்து பிரபுக்கள் ஒருவனும் அறியவில்லை. அறிந்திருந்தால் அவர்கள் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆனால் நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார் சொல்லி தேவ ஞானத்தை குறித்து சொல்றாரு. அடுத்தது தேவனுடைய ஆவி. மனுஷனிலுள்ள ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அதே மாதிரி தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றிருக்கிறோம். அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடே சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். இப்படி பவுலும் தன்னோட பிரசங்கம் தேவ ஞானத்தினால் நிறைந்ததுன்னு சொல்லியும், தேவனுடைய ஆவியினால் பிரசங்கம் பண்றோம் என்று குறிப்பிடுறாரு. அடுத்தது ஜென்ம சுவாபமான மனுஷரை குறித்து சொல்றாரு. ஜென்ம சுவாபமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவர்களானதால் அவைகளை அறிய மாட்டான். அடுத்தது ஆவிக்குரியவன். ஆவிக்குரியவனை பற்றி சொல்றாரு. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்பட்டான். அவன் எல்லாத்தையும் ஆராய்வான், ஆனா அவனை வேற யாராலும் ஆராய முடியாது. கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது அப்படி பவுல் குறிப்பிடுறாரு.